சுவாமி சரணம். இன்றைய பதிவு என்னோடய குருநாதர், my Godfather, என்னோடய வழிகாட்டி, இப்படி அடுக்கிட்டே போகலாம். இன்றைக்கி யாரை பற்றின பதிவுனா, சபரிமலையில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனோட சிறப்புகள். ஐயப்பனை பற்றி பேசணுன்னா நாள் கணக்காக பேசலாம், ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கார்த்திகை மாதம் மாலை போடணும், 48 நாள் விரதம், மலைக்கு போனோம், சாமியை பார்த்தோம், இருமுடி கட்டி இறக்கணும், வந்தோம். அதை தாண்டி ஐயப்பனோட வரலாறுன்றதே ஒரு பெரிய டெப்த்து. எல்லா புராணத்தை விடவும் ஐயப்பனோட புராணம் ரொம்ப டெப்த்து, அவ்வளோ ஒரு ஆழமான விஷயம். இது எப்படி எனக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னா, இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணும்போது நிறைய நிறைய புக் படித்தேன், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய பேர்கிட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சேன். 98% எல்லாருமே சொன்னது நான் சொன்ன இந்த பேசிக் விஷயந்தான். கார்த்திகை மாதம் 48 நாள் விரதம், கட்டு கட்டி மலைக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு வருவோம். பிரம்மச்சாரி, ஐயப்பன்கிட்ட பயமாக இருக்கணும். இந்த ஒரு விஷயத்தை தாண்டி ஒரு 90-95% மேலே டேட்டா கிடைக்கல. நானுமே இவ்வளோ தான் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்தேன். ஆனால் அதை தாண்டி ஒரு ஸ்டெப்பு போகும்போது, ஏன்னா ஐயப்பனோட அவதாரம் 8 அவதாரங்கள் இருக்குது. ஆனால் நம்ம கலியுகத்துக்கு இப்போது அருள்பாலிக்கிறது ஸ்ரீ தர்மசாஸ்தாவாக அருள்பாலிக்கிறார். நமக்கு அந்த டாபிக் போனோன்னா ரொம்ப டெப்த்து, நிறைய குழப்பங்கள் ஐயப்பனோட விஷயத்தில். ஐயப்பன் கட்ட பிரம்மச்சாரின்றோம், கல்யாணம் ஆயிடுச்சு, பூர்ணா புஷ்கலா அவதாரமாக காட்சி கொடுக்குறாருன்றோம். இந்த குழப்பம் எனக்குள்ளே இருந்துச்சு. நான் நிறைய விஷயம் தேடினேன். கடைசியாக எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயம் என்னடான்னா, பூதநாத உபாக்கியானம். அதில் ஐயப்பனோட அதிசயம், வரலாறு எல்லாமே தெளிவாக கிடைக்க ஆரம்பிச்சுது. ஒரு கடவுளை பற்றி படிக்கணுன்றதை விட ஒரு லைவில் வாழ்ந்த ஒரு சித்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுவும் இந்த கலியுகத்துக்கே இப்போ தேவையான ஒரு கடவுள் லைவில் இருக்கிற கார்டன்னா அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அது கரெக்டாக இல்லையான்றது ஒரு சிலது ஐயப்பன் எனக்கு உணர்த்தி இருக்கார், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஐயப்பன் குழந்தைக்கு குழந்தை, கடவுளுக்கு கடவுள், ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, அவ்வளோ ஒரு பாசமான தெய்வம் அவர். என்ன கேட்டாலுமே கொடுத்துடுவார். ரெண்டாவது, நாம் மனுஷன், நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறது ஒரு சக்தி, பவர். அந்த பவர் தான் வந்து கடவுள். இவ்வளோ தான் பேசிக். அந்த எனர்ஜி கிடைக்கிற இடம் கோவில். ரொம்பலாம் சுற்றி வளைக்காமல் இதுதான் நிதர்சனம். அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்காக தான் சபரிமலைக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோம். அப்போது அந்த சேஸ்திரன்றது சாதாரணமான சேஸ்திரம் கிடையாது. ஐயப்பனோட அவதாரன்றதும் ஒரு சாதாரண அவதாரமும் கிடையாது. இந்த கலியுகத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு விஷயத்துக்காகவே அவதாரம் எடுத்து அருள் பாலிக்கிற ஒரே தெய்வம் ஐயப்ப தெய்வம் மட்டும்தான். இதுதான் நிதர்சனம். எல்லாருமே சாமியை பார்க்கறதுக்கு கோவிலுக்கு போவோம். ஆனால் நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு தெய்வம் அங்கே உக்காஞ்சிட்டு இருக்குதுன்னா அது ஐயப்பன் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. அப்பேற்பட்ட தெய்வத்தை பார்க்கறதுக்கு நாம் 48 நாள் தான் விரதம் இருக்கிறோம். அந்த மனுஷன் ஆயுளுக்கும் விரதம் இருக்கிறாரு தவக்கோலத்தில். நாம் போய் சாமியை பார்க்கறத விட நம்மளை அந்த சாமி பார்க்கணுன்ட்டு ஒரு தெய்வம் உட்காந்துட்டு இருக்குதுன்னா அது சாஸ்தாத் ஐயப்பன் மட்டும்தான், வேறு எந்த கடவுளுமே கிடையாது. அங்கே கூட அழகாக தத்துவமசி ஒரு வார்த்தையில் லைஃப்பை உணர்த்தியிருப்பாங்க. நீ தாண்டா கடவுள், உன்னை நீ மற்ற விஷயத்துக்கு ஓடுறதுக்கு பதிலாக உன்னை நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ மனுஷன், சம்சார வாழ்க்கையில் இருக்கிற நீ குடும்பம் நடத்தி தான் ஆகணும். அதுக்கான வழியில் நீ ஓடு. சன்னியாசி வாழ்க்கை வேணாம், நீ உன்னோட வாழ்க்கையில் நீ ஓடு. கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு நீ ஓடுன்ற ஒரு விஷயத்த ஒத்த வார்த்தையில் அங்கே வச்சுருக்காங்க. சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன விஷயம் லைவாக பூதநாத உபாக்கியானத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு. நான் சொன்ன மாதிரி ஐயப்பனோட விஷயத்தில் மூட நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே மூட நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் கடவுள் வழிபாடுன்ற விஷயத்தில் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. கடவுள் வழிபாடுன்னு ஒன்று ஏன் ஏற்படுத்தினானா, மனுஷ வாழ்க்கை எப்படி வாழணுன்றதுக்காக தான் கடவுள் வழிபாடுன்னு ஒன்று ஏற்படுத்தினான். இல்லைன்னா அது ஏற்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுள் வழிபாட்டில் சின்ன சின்ன விஷயமும் ஒரு ஒரு தாற்பயம் இருக்குது. ஆனால் அது இப்போ காலகட்டத்துக்கு மாறிச்சு. எந்த சாஸ்திரத்துலேயும் 108 தேங்காய் 1008 தேங்காய் உடைக்கணும்னு சொல்லலை. ஆனால் வழிபாட்டில் தேங்காய் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா எந்த காயை உடச்சி நிலத்தில் புதைச்சாலும் அது முளைக்கும், தேங்காய் மட்டும்தான் முளைக்காது. அதாவது மறுபிறவி எடுக்கக்கூடாது, இந்த ஜென்மத்தில் பண்ண பாவத்தை இந்த ஜென்மத்திலே தீர்த்தெடுத்து கர்மாவை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபிறவி எடுக்கக்கூடாதுன்ற கான்செப்டில் தான் நம்ம வழிபாடுன்ற ஒரு விஷயத்தையே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தேங்காவை யூஸ் பண்ணணும்னு சொன்ன சாஸ்திரத்தில் 108 1008 உடைக்கணும்லாம் சொல்லலை. இதுதான் மூட நம்பிக்கைக்கும் வழிபாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் ஐயப்பனோட வழிபாட்டில் ஜீரோ மூட நம்பிக்கை. ஒரு ஒரு விஷயமே ஒரு ஒரு தாற்பயம். கட்டு கட்டுறதில் ஆரம்பித்து இப்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம எங்கேயோ ஒரு இடம் கோவிலுக்கு போகிறோன்னும் போது குழந்தை பசிக்கும், போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுமோ தெரில, சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்புவாங்க. போகும்போது பத்திரமா சாப்பிட்டு போங்க, சேஃப்டியாக போயிட்டு வாங்க. கையில் காசு இல்லைன்னா ஒரு 10 ரூபா 5 ரூபா போட்டு அனுப்புவாங்க, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு. இதே கான்செப்ட் தான். யதார்த்தம் இதுதான், யதார்த்தம் இதுதான். அரிசி போட்டு எடுத்துகிட்டு போகிற நீ என்னை காடு வழியில் பார்க்குறதுக்கு வேற முன்முடி எனக்கு முன்முடி பின்முடின்னு இருக்கு. முன்முடி ஐயனுக்கு பின்புடி எனக்குன்றது என்ன கான்செப்டு? ஏன் அதில் வேறு எதனா போட்டு அனுப்பலாமே, எதுக்கு அரிசி போட்டு அனுப்புகிறோம்? என் குழந்தை என்னை பார்க்க வருது, வரும்போது அது சேஃப்டியாக வரணும், வர வழியில் எதனா செஞ்சு சாப்பிட்டு பொறுமையாக வரணும். அரிசி கூட காசு போடுறாங்களே எதுக்கு? தாற்பரியமான விஷயம் வேறு இருந்தாலும் நடைமுறை விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, எமர்ஜென்சிக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். ஒரு பெத்த தாய் தந்தை எப்படி தான் குழந்தைய பத்திரமா ஒரு இடம் அனுப்பி வைக்கிறாங்களோ இல்லை வந்து வர பார்க்குறாங்களோ, அந்த ஒரு இடத்துக்குரியவன் தாங்க ஐயப்பன். அந்த இடத்துக்குரியவன் ஐயப்பன். ஐயப்பனோட விஷயத்தில் மூட நம்பிக்கை எல்லாமே ப்ராக்டிக்கல், எல்லாமே சயின்ஸ். அந்த கட்டுக்கட்டில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அந்த நெய்யை ஊற்றி கொண்டு வரீங்கன்னா நெய் உங்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி, அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த கருப்பு துணி எடுத்துகிட்டு வரீங்க, அந்த கருப்பு துணி எடுத்துகிட்டு வரீங்கன்னா கருப்பு துணி நீல துணிக்கெலாம் ஒரு பிளாக் வந்து அவ்வளோ எதிர்ப்பு சக்தி கொண்டது, எந்த ஒரு விஷயமே கிட்ட நெருங்காது. அதுக்காக தான் அந்த ட்ரெஸ்ஸு கூட அந்த தாற்பயம். சின்ன சின்ன விஷயம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி 48 நாள் விரதம், உடம்பு அழகாக கிளென்ஸ் ஆகும். எந்த ஒரு விஷயமே நாம் ஒரு மண்டலம் பழக்கம் பண்ணோன்னா அது நம்ம நடைமுறை லைஃபுக்கு அழகாக வந்துடும்ன்றது ஒரு விஷயம். அதை அழகாக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க.
துளசி மாலை உடம்பை கிளென்ஸ் பண்ணணும், உடம்பு ஹீட்ரு, கார்த்திகை மாதம் குளிர் தாங்கிறதுக்கு, எல்லாம் சின்ன சின்ன விஷயங்க பேசிகிட்டே இருக்கலாம் ஐயப்பனை பற்றி பேசுகிறதுக்கு. அவரோட ஆலயம் பாருங்கள், 18 படி இருக்கிற கோவில் வேறு வேறு எந்த ஒரு சேஸ்திரக்குமே கிடையாது. அந்த 18ன்ற எண்ணுக்கு அவ்வளோ தாற்பயம் இருக்குது, அவ்வளோ விஷயம் இருக்குது. 18 வருஷம், 18ஆம் படி, ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு விஷயமும் அவ்வளோ பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா பெரிய பாதை ஒரு மனுஷனோட A to Z ஏற்றம் இறக்கம், கஷ்டம் நஷ்டம், ஒரு லைஃபே வாழ்ந்துடலாங்க. பெரிய பாதை ஏறி இறங்குனாலே எல்லாத்தையுமே அனுபவிச்சிடும். ஒரு வாட்டி ஏறி இறங்குனாலே எல்லாத்துக்குமே அந்த மனசு பக்குவப்படும். ஒரு இடம் உன்னால் முடியவே முடியாதுன்னு உடஞ்சி உக்காருவேன், ஆனாலும் ஏறி போவேன், அது ஒரு அனுபவமாக கிடைக்கும். உன் ஹெல்த்தை எப்படி சமாளிக்கலான்ற கெப்பாசிட்டி வரும், உன் மனசை எப்படி திடமாக வச்சுக்கணுன்ற கெப்பாசிட்டி வந்துடும், ஒரு அட்மாஸ்பியரை எப்படி வாழணுன்ற ஒரு கெப்பாசிட்டி வந்துடும், ஒரு விஷயத்தை எப்படி அடாப்ட் பண்ணணுன்ற ஒரு கெப்பாசிட்டி வந்துடும். அவ்வளோ லெசன்ஸ். இதெல்லாம் யதார்த்தத்தை பேசுகிறேன். யதார்த்தத்தை மீறி ஆன்மீகமான விஷயம் நிறைய இருக்குது பெரிய பாதையில். அதை உணரும் போது தான் தெரியும் ஒரு ஒரு விஷயமே. யதார்த்தத்தை மீறி நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிறது வெறும் செடி கொடி மரங்கள் இல்லை. சபரிமலை சேஸ்திரம், சபரிமலைன்றது not only mountain, அது வெறும் மலை மட்டும் இல்லை. அங்கே தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும், எங்கள் விலங்குகள் வழி விடுதுங்க. எப்படிங்க முடியும்? அதுங்களுக்கு தெரியுமா இந்த நாள்லேருந்து இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு? விலங்குகள் வழி விடுது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு தாற்பயமான விஷயம் ஐயப்பனோட விஷயத்தில். நீ என்னை பார்க்க வர வேணாம், நீ வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்க்குறேன், உன்னை நான் பார்த்துக்கிறேன். நான் இன்னொன்று, எந்த ஒரு தெய்வமுமே யோக நிலையில் அருள் பாலிக்கிறதுன்றது தெரியல. ஏன்னா யோக நிலைன்றதை விட ஐயப்பன் உட்காந்துட்டு இருக்க யோக நிலை ரொம்ப ஒரு கடினமான விஷயம். தன்னை வருத்தி தன்னை பார்க்க வரும் மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு கான்செப்டில் ஒரு சித்தர், ஒரு கடவுள் இருக்கிறாருன்னா அது ஐயப்பன் தான். நார்மலாகவே உட்கார முடியாது.
அவர் கலியுக கடவுளுங்க. அவர் பேசுகிற தெய்வம். லைவில் இன்ட்ராக்ட் பண்ணுவார். அவ்வளோ ஒரு தெய்வம். ரெண்டாவது அழகுன்னா அது ஐயப்பன் தான். நீங்கள் வீட்டில் இருந்து கிளம்பிட்டு போகும்போது நான் இதை வேண்டிக்கணும், அதை வேண்டிக்கணும், நான் இதுக்காக தான் மாலை போட்டேன், அதுக்காக தான் மாலை போட்டேன்னு கட்டு கட்டி விரதம் இருந்து வேனில் ஏறி பம்பா போயிட்டு பம்பாவில் குளிச்சுட்டு கட்டு ஏறி மலை ஏறி 18ஆம் படிக்கிட்ட போகிற வரையும் நீங்களாக இருப்பீங்க. அந்த 18ஆம் படியில் காலை வச்சு மேலே ஏறினதுக்கப்புறமா உங்கள் மைண்டு பிளாங்காக இருக்கும். இது யதார்த்தம். உங்கள் மைண்டு பிளாங்காக இருக்கும். வெறும் 3 செகண்ட் பார்ப்போமா? ஐயப்பனை பார்க்கறதுக்கு வெறும் 3 செகண்டு. நீங்கள் அந்த சன்னிதானத்துக்கு போனீங்கனாலே உங்கள் மைண்டு எதுவுமே இருக்க ஐயப்பன் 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 மட்டும்தான் இருக்கும். அங்கே ஒரு நிலைப்படுது பாருங்கள் மனசு. அதுதான் அந்த பவர், அதுதான் அந்த விஷயம். ஏன்னா நாம் ஐயப்பனை பார்க்க போகல, நம்மளை அந்த மனுஷன் பார்த்துட்ருக்காப்புல, என் குழந்தை எனக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷனுக்கு தேவையான விஷயம் உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை. ஐயப்பனோட வழிபாட்டில் இது 3 பேசிக். துணி இடம்ன்றது கூட நம்ம இருந்துடலாம். சாப்பாடு ஐயப்பன் மாலை போட்டாலே உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் நல்ல சாப்பாடு கிடைச்சிரும். ஏன்னா அவர் அன்னதான பிரபு. அவ்வளோ மலை ஏறி கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு விதத்துலங்க சாப்பாடு கிடைச்சிரும். சாப்பாட்டுக்கு குறையே இருக்காது. அவ்வளோ ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான தெய்வம் அவர். நான் தான் சொல்கிறேனே, கடவுள் ஆன்மீகம் அதெல்லாம் தாண்டி மனுஷ வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுக்கான வழிமுறையை காட்டுற ஒரே ஒரு வழின்னா அது ஐயப்பனோட வழிபாடு தான் நான் சொல்லுவேன். மூட நம்பிக்கை இல்லை, இதை செய் அதை செய்யின்னு பரிகாரம் கிடையாது. பரிகாரம் இல்லாத கடவுள் ஐயப்பன் மட்டும்தான். திரும்பவும் சொல்கிறேன், ஐயப்பனுக்கு எந்த பரிகாரமும் கிடையாது. ஒரே ஒரு பரிகாரம், உன் சுவாமியே சரணமையப்பா. கூப்பிட்டா என்னப்பா ப்ராப்ளம் இதானா அப்படின்ட்டு உணர்த்திடுவார். எந்த ஒரு வழிபாடு நீ இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்லாம் கிடையாது. மனசார கூப்பிட்டா போதும். எனக்கு இதை செய் அதை செய், எனக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு அவரோட சாஸ்திரத்தில் கிடையாது. அவர் போட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். 48 நாள் விரதம் நமக்காக, பாதை ஏறி வான்றதுக்கு ஆட்டோமேட்டிக் அக்குபஞ்சர் நடக்கிறது நமக்காக, மன தைரியத்துலேருந்து எல்லா தைரியத்தையும் கொடுக்கறதுக்காக. அந்த மனுஷனுக்காக எதுவுமே அவர் ரூல்ஸ்லாம் போடலைங்க. இதுலேருந்தே தெரிய வேணாம் மனுஷனுங்களுக்கான தெய்வம் அவர் தான்ட்டு.
ஒரு செகண்ட் யோசிச்சாலே புரியுமே. நான் தான் சொல்கிறேனே, நான் இவ்வளோ பேசுகிறவன், நான் அதிகமாக நாத்திகம் பேசுகிறவன். எனக்குள்ள ஐயப்பன் இந்த மாதிரி கான்செப்ட்னால தான் எனக்கு அவர் மேலே அவ்வளோ அவ்வளோ லவ். யதார்த்த கடவுள். ஒரு விஷயம் கூட இல்லைல்ல, எனக்காக இதை செய்ய, எனக்காக இதை பண்ணு, அதை பண்ணுன்னு எந்த ஒரு கான்செப்டுமே இல்லையே. அந்த மனுஷன் நியதி வகுத்தார், எதுக்கு? நமக்காக. அழகாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகலாமே. நல்ல விஷயம் தானே இது. பஜனை பாடுறோம், எவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த பஜனையில், விளக்கு பூஜையில். யாருக்காக ஏற்படுத்துனது? ஐயப்பனுக்கு நம்ம வணங்குறோம், அவரை சந்தோஷப்படுத்துகிறோன்னு கிடையாது. நாம நம்மளும் சந்தோஷப்படுத்திக்கிறோம். ஜோதி பார்க்குறோம், ஜோதி பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு இனம் புரியா ஒரு சந்தோஷம். ஐயப்பனுக்கு ஜோதி ஏத்துறோமா? இல்லை, நாம் மனசு ஒரு நிலைப்படணுன்றதுக்காக தான். வீட்டில் அண்ணன் தம்பி பங்காளிங்கெல்லாம் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டுனா சாப்பிடுமா? சாப்பிட மாட்டோம். மாலை போட்டதுலேருந்து பாருங்கள், ஆகாதவங்களே இருந்தால் கூட வா சாமி, உட்கார் சாமி, சாப்பிடு சாமி, கவனிப்போம். யாருக்காக? நமக்காக. ஒரு ஒரு வேலையும் எடுத்து போட்டு செய்வோம். மரியாதை வரும், அன்பு பாசம் வரும். ஏங்க, அவர் வழிபாடே நமக்காக தாங்க. ஐயப்பனோட வழிபாடு எல்லாமே நமக்காக தான். நான் இவ்வளோ பேசுகிற விஷயமே அந்த மனுஷன் நமக்கு தான் செஞ்சுக்கிறாரு. எனக்கு மற்ற கடவுள் வழிபாடு விட மற்ற கடவுள் வழிபாட்டில் எல்லாத்துலேயுமே மூட நம்பிக்கை இருக்குது. இதை செய்யணும், அதை செய்யணும், இதை பண்ணணும், அதை பண்ணணுன்ட்டு. எனக்கு இந்த ஆள் விஷயத்தில் மட்டும்தான் ஒரு கரெக்டான வழி. இப்படி தானா இப்படி தான், இதுதானா இதுதான். அதனால தான் அவர் லைஃப் காட், என் குருநாதர் அப்படின்ட்டு நான் மார்த்தட்டின்னு சொல்லிக்கிறது. கஷ்டமாக இருந்தாலும் அதை எப்படி ஓடணுன்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பார். அவர் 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 ஒரு அழகான தெய்வங்க, அனுபவிக்கணும். ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நான் இருக்கிறேன், நீ போடா, நான் பார்த்துக்கிறேன். கஷ்டத்தில் தோள் கொடுப்பான் தோழன்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இருப்பார். நான் நிறைய விஷயம் இன்னும் எவ்வளோ இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஐயப்பனோட வரலாறு, அவரோட சிறப்புன்றது அவ்வளோ ஆழமான விஷயம், அவ்வளோ ஆழமான விஷயம். எல்லா புராணத்தை விட ஐயப்பனோட புராணம் பெருசு. நான் இப்போ நடைமுறையில் நமக்கானதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மனசார ஐயப்பனை போய் பாருங்கள், ஐயப்பனை உணருங்க. பாருங்கன்றதை விட ஐயப்பனை உணருங்க, ஃபீல் பண்ணுங்க. கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணுன்றதெல்லாம் கிடையாது. கோயிலுக்கு போயெல்லாம் சாமி கும்பிடணுன்ற அவசியமே கிடையாது. ஐயப்பனை உணரணுன்னும் போது அந்த வருஷத்தில் ஒரு நாள் அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. சபரிமலைக்கு போக முடியாதவங்க நின்ன இடத்துலேருந்தே உணருங்க. அது இறைநிலை இன்னும் நல்லாயிருக்கும்.
மனுஷ வாழ்க்கையில் மனுஷன் பொழப்பும் பார்க்கணும், இந்த கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கணும், இந்த கையில் கடவுளை பிடிச்சிக்கணும். அப்போ தான் மனுஷன் மனுஷனாக ஒரு நேர்கோட்டில் போவான். இந்த தாற்பயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது ஐயப்பனோட வழிபாடு மட்டும்தான். இந்த விஷயத்தில் எனக்குள்ளே அந்த அந்த ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம். ஏன்னா நான் அவ்வளோ தேடினேன், அவ்வளோ சுற்றினேன், எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ சுற்றினேன், தேடி அலைஞ்சு எனக்கு ஒரு வழி கிடச்சிது. என்ன மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நம்புங்க, ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை நம்புங்க. பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, கிடைக்கும். ஒரு நல்ல தெய்வம் ஐயப்பன். எனக்கு வார்த்தை வரல அடுத்து என்னன்றது. எல்லாருக்கும் ஐயப்பனோட அருள் கிட்டட்டும். சுவாமி சரணம்.